தேனியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன் வழக்கறிஞர்கள் 18/11/2024 மதியம் 1 மணி அளவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து புறக்கணிப்பும் நடைபெற்றது. தேனியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு தேனி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்க கூட்டமைப்பின் தென்மண்டல செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் தலைமை வகிக்க, ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மாநில துணைச் செயலாளர் சிவசுப்பிரமணியன், வழக்கறிஞர்கள் செல்வன், மல்லீஸ்வரன், வடிவேலன், காண்டீபன், பாண்டிமணி, பாண்டியராஜன் உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் நீதிக்காக குரல் கொடுக்கும் வழக்கறிஞர்கள் நலன் காத்திட வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியும், வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஒரு நாள் நீதிமன்ற புறக்கணிப்பிலும் ஈடுபட்டனர்.